எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய மாறாத மகிமைக்காக நன்றி செலுத்துவோம். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பது ஒரு பெரிய பாக்கியம். உலகத்திலே அலைந்து கொண்டிருந்த நம்மை கர்த்தர் தம்முடைய பிள்ளையாய் மாற்றினார். எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் வைத்திருக்கிற நம்முடைய நாட்களும் நம்முடைய எண்ணங்களும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற காரியங்களும் மாறிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களில் இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியத்திலே மாறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் ஆராதிக்கிற தெய்வம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். வேதம் சொல்லுது, எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நாம் அடிக்கடி இதை சிந்தித்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வன். இன்று மாத்திரமல்ல, என்றுமே சரி. இந்த உலகம் தொடங்குவதற்கு முன்பாகவே தெய்வம் நம்மை நேசித்தவர், நம்மை உருவாக்கி நம்மை நடத்தி வருகிறவர். அவர் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இயேசு கிறிஸ்து மாறாதவர் என்ற உண்மைதான் இன்றைக்கு ஒரு நமக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. உலகத்தில் அநேக காரியங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது ஐயா. நாம் வைத்திருக்கிற பொருளோ சாப்பிடுகிறதோ மற்றமோ எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் ஆராதிக்கிற தெய்வன் மாத்திரம் மாறாதவர். அன்றைக்கு எப்படி இருந்தாரோ அப்படியே இன்றும் இருக்கிறார். அன்றைக்கு உன்னை எப்படி நேசித்தாரோ அன்றைக்கு இன்னும் நேசிக்கிறார். அன்பிலே மாற்றமில்லை தெய்வ பிள்ளையே. நாம் சிந்திப்போமானால் இன்றைக்கு நாம் மாறிக்கொண்ட உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகரை கேட்டால் அநேகர் சொல்லுவார்கள், பழைய மாதிரி இல்லப்பா, பழைய நிலைமையிலே இல்லை, எல்லாம் இப்பொழுது மாறிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளியிலே இப்படிப்பட்ட உலகத்திலே நானும் நீயும் ஜீவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஒரே நம்பிக்கை, நம்முடைய ஆண்டவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாளும் மாறுவதில்லை. வாக்கு பண்ணினவர் மாறாதவர். நம்ம நேசிக்கிறவர் உண்மையில தேவனையா. ஆகவே தேவனுடைய பிள்ளை, இந்த கால வேளையில நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் மாறினாலும் தேவன் மாறாதவர். அல்லேலூயா. யோபு சொல்லுகிறான், எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று நான் காத்திருக்கிறேன். இந்த உலகத்திலே அழிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே உன்னை நிலையாய் வைத்திருக்கிறவர் கர்த்தர், உனக்கு ஜீவனை கொடுத்தவர் கர்த்தர், உன்மேல் அன்பு வைத்தவர் கர்த்தர். முதலாவது அவருடைய அன்பிலே மாற்றம் இல்லை. ஆதியிலே வைத்த அன்பு இதுவரைக்கும் கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிறார். நாம் எத்தனையோ முறை கர்த்தரை விட்டு வெகு தூரம் போயிருந்தோம். எத்தனையோ முறை தேவனுடைய வார்த்தைகளை வாசிப்பதில்லை. நம்முடைய விருப்பம் போல் வாழ்ந்த நம்மை இன்னும் தேடி வருகிறார் கர்த்தர். ஏன் நீ அவருக்கு தேவை?
தேவனுக்கு விரோதமாய் வாழ்ந்து விரோதியாய் ஜீவித்த நம்மை தேடி வந்து அவருடைய பிள்ளையாய் கர்த்தர் மாற்றுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை மறந்துவிடக்கூடாது. இந்த காலவேளையிலே உன்னை தேடி வந்த தெய்வம் மாறாதவர். அவர் வாக்குத்தத்தத்தில் மாறாதவர், தம்முடைய அன்பிலே மாறாதவர், அவர் பேச்சிலே மாறாதவர், அவர் செயலிலே மாறாதவர், அவருடைய கிரியிலே மாறாதவர். அப்படிப்பட்ட தேவனைத்தான் இன்றைக்கு நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அல்லேலூயா. அவர் மாறுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு மனிதன் மாறி விடுகிறான். சூழ்நிலை வரும்பொழுது மாறுகிறான், சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது மாறுகிறான். அவன் நிலைமையிலே மாற்றங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய ஜீவியத்திலே தேவன் உன்னை எப்படி அழைத்தாரோ அப்படித்தான் இன்னும் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். உன்னை மாறாத அன்புக்காய் நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, உம்முடைய கிரியிலே நீ மாறவில்லை அப்பா, உம்முடைய உடன்படிக்கையிலே மாறவில்லை. நாங்கள் பாவிகளாய் இருக்கும் பொழுது நீர் எங்களுக்காக மரித்தீர் ஆண்டவரே. அந்த மரணத்தின் மூலமாக நீர் எங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதியும் ஐயா, கனப்படுத்துங்க ராஜா. இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் என்று நாம் கேட்போம். இந்த காலையிலே நம்பு, விசுவாசி, நம்முடைய தெய்வன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் போவோம். கர்த்தர் உன் காரியங்களை வாய்க்கச் செய்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள நல்ல தேவனே, நீர் வாக்குத்தத்தத்தில் மாறாதவர் ஐயா. உம்முடைய செயலிலே மாறாதவர், உம்முடைய கிரியிலே நீ மாறாதவராய் இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை ஆசீர்வதியும். எங்கோ இருந்த எங்களை தேடி வந்து அழைத்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றிக்கொண்டதுக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்களோடு கொண்டிருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.